என்னடா தலைப்பு எப்படி வச்சிருக்கீன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, உங்கள் குழந்தைக்காக நல்ல படிப்பு, நல்ல வேலை, சொத்து சேர்க்கறதுல அக்கறை காட்டும் நீங்கள் அவர்களின் எதிர்கால உடல்நிலையில் என்னைக்காவது அக்கறை காட்டியது உண்டா? நான் என்ன சொல்ல வரேன்னு தெரிந்து கொள்ள வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிட்டாய் கலர் கலராக இருக்கும். இந்த மிட்டாய்களை பற்றி தான் நான் பேச வருகிறேன். ஆம், கண்ணை கவரும் விளம்பரங்களை காட்டி உங்கள் குழந்தைகளின் மனதை அடிமையாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கையால் உங்கள் குழந்தைகளுக்கு அந்த விஷத்தை வாங்கி கொடுப்பது உங்களுக்கு தெரியுமா? இல்லை தெரிந்தேதான் செய்கிறீர்களா? மிட்டாய்களில் பல்வேறு வகையான நிறங்கள் சேர்க்கப்படுகின்றன. இவற்றில் பெரும்பாலானவை செயற்கை நிறங்கள். இந்த செயற்கை நிறங்கள் உணவுப் பொருட்களுக்கு நல்ல நிறத்தையும் ஈர்க்கும் தன்மையும் கொடுக்கும். ஆனால் இவற்றில் அதிகப்படியான பயன்பாடு உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும்.
ரோடமின் பி, இது சிவப்பு நிறத்திற்கு பயன்படுத்தப்படும் ஒரு செயற்கை நிறமி. இது புற்றுநோய் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. டார்ட்ரசின், இது மஞ்சள் நிறத்திற்கு பயன்படுத்தப்படும் ஒரு செயற்கை நிறமி. இது அலர்ஜியை ஏற்படுத்தும் மற்றும் ஹைபர் ஆக்டிவிட்டி பிரச்சனையை அதிகரிக்கும். அலூரா ரெட், இது சிவப்பு நிறத்துக்கு பயன்படுத்தப்படும் மற்றொரு செயற்கை நிறமி. இது ஆஸ்துமா மற்றும் அலர்ஜியை ஏற்படுத்தும். பிரில்லியன்ட் ப்ளூ, இது நீல நிறத்துக்கு பயன்படுத்தப்படும் ஒரு செயற்கை நிறமி. இது கவனக்குறைவு மற்றும் நடத்தை பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தலைவலி, தூக்கமின்மை, செரிமான பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் உங்கள் குழந்தைகளுக்கு புற்றுநோய் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இப்போது சொல்லுங்கள், உங்கள் குழந்தைகளுக்கு விஷத்தை தானே கொடுக்கிறீர்கள்? குழந்தை என்பது வரம். தலைமுறையை உருவாக்குவது நமது கடமை. அவர்களுக்காக பார்த்து பார்த்து செய்யும் நீங்கள் அவர்களின் எதிர்கால உடல்நிலையை கவனம் செலுத்தாதது ஏன்? இயற்கை நிறங்கள் கொண்ட உணவுகளை தேர்வு செய்யுங்கள். உணவுப் பொருட்களை கவனமாக வாங்கவும். உணவுப் பொருட்களை வாங்கும்போது அதில் என்னென்ன நிறங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன என்பதை கவனமாக படிக்கவும். பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகமாக சாப்பிடவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களை மாற்றும் என்ற நம்பிக்கையுடன் நான் செல்கிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.